ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரை ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பெல்லாம் போட்டு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கணும்னா நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம பிரியாணியில் சேர்க்கும் போது கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலரில் இது வந்து வறுந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரையை வந்து இங்கிலீஷில் சுஸ்னி சாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சுஸ்னி லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரியாவில் வந்து சுன்சுனியா சாகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது சாப்பிட்டதில்லை, அதனால எனக்கு அந்த பெயர் தெரியலை. ஒடிஷாவுக்கு வந்த அப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், சாப்பிட்ருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அதோட டேஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி உடம்புக்கு. உடம்புல எந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும், வயிறு பிரச்சனை இருந்தாலும் உடனே சரி பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நல்லா நசுக்கி வச்ச பூண்டுகள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரட்டும். இந்த மாதிரி கலர் வந்த அப்புறமா இதில் வந்து நம்ம க கீரைகள் வந்து சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம கீரையை சேர்க்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கீரையை நல்லா சுத்தம் பண்ணி வச்சதை இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இதில் வந்து கடைசியில் கடலைப்பருப்பு, அதாவது நம்ம வேர்க்கடலையை வந்து வறுத்துட்டு நசுக்கி சேர்ப்போம் இல்லையா, அதை மாதிரியும் சேர்க்கலாம். இல்லைன்னா தேங்காய் வந்து வறுத்துட்டு நீங்கள் சேர்ப்பீங்க அப்படின்னா தேங்காயை கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதாவது துருவிட்டு தேங்காய் துருவலை கடைசியில் சேர்த்து இது கீரை சேர்க்கும் போது நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆப்ஷனல் மட்டும்தான், தேங்காவும் சரி வேர்க்கடலையும் சரி உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். நல்லா வதங்கின அப்புறமா இந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப நல்லா க்ரீன் வந்து ஃபுல்லாக தெரியும். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம ப்ரௌன் கலர் ஆகி வர வறுத்து எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் கடைசியில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் பல டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.